Hello guys, welcome to WeLearn. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா twelfth chapter three magnetism and magnetic effect of electric currentல இருக்கிற ஃபைவ் மார்க்ல செவன்த் ஃபைவ் மார்க் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். டைரக்டா இப்போ நம்ம ஃபைவ் மார்க் பார்க்க ஆரம்பிச்சிருவோமா? ஆரம்பிச்சிடலாமே. ஓகே, கொஸ்டின் என்னன்னா find the magnetic field due to a long straight conductor using a Ampere circuital law. ஓகேங்களா? இதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னலாம்? கரண்ட் வேணும், கரண்ட் ஃப்ளோயிங் இன் the conductor. அதுக்கப்புறம் the wire is geometrically cylindrical in shape, அதுக்கப்புறம் சிமெட்ரிக்கல் அபவுட் the axis, அதுக்கப்புறம் ஆம்பியர் லூப்பா இருக்கணும் ஃப்ரம் ஆம்பியர் சர்க்கியூட்டல் லால. ஓகேங்களா? இப்போ டெரைவ் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? நமக்கு ஆம்பியர் சர்க்கியூட்டல் லாக்கான ஃபார்முலா என்னன்னா closed integral of B vector dot D L vector is equal to mu naught I. ஓகேங்களா? இப்போ நமக்கு இதுல எது சர்க்குலர்? இதான் சர்க்குலர் காயில். ஓகேங்களா? அப்போ நமக்கு எதை பொறுத்து சேஞ்ச் ஆகுது? அந்த காயிலை பொறுத்து சேஞ்ச் ஆகுது. அப்போனா closed integral C B vector dot D L vector is equal to mu naught I. ஓகேங்களா? இப்போ இந்த நமக்கு தேவை மேக்னெட்டிக் ஃபீல்டு. அப்போ மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து கான்ஸ்டன்டா இருக்கும். அப்போ மேக்னெட்டிக் ஃபீல்டு எடுத்து நான் வெளில போட்டுட்டு அதுக்கப்புறம் integral of closed integral of C D L vector is equal to mu naught I. ஓகேங்களா? இப்போ நமக்கு அது சர்க்கிள் தானே, சர்க்கிளோட ஏரியா ஃபார்முலா என்ன? டூ பை ஆர். ஓகேங்களா? அப்போ B closed integral of zero to two pi r to D L vector is equal to mu naught I. இப்போ இதை இன்டெகிரல் பண்ணனா நமக்கு L மட்டும் கிடைக்குமா? அப்போ upper limit minus lower limit. அப்ப எனக்கு கிடைக்கிறது என்னவா இருக்கும்? two pi r is equal to mu naught I. இதான் கிடைக்கும். நமக்கு என்ன வேணும்? மேக்னெட்டிக் ஃபீல்ட் தான் வேணும். அப்போ டூ பை ஆர் இந்த சைடு நான் எடுத்துட்டு வந்துடவா? அப்போ டூ பை ஆர் நான் இந்த சைடு எடுத்துட்டு வந்துட்டேன்னா B vector is equal to mu naught I divided by two pi r. இதுதான் நமக்கான ஃபைனல் ஆன்சர். இது வரைக்கும் நம்ம பார்த்தது செவன்த் ஃபைவ் மார்க் மட்டும்தான். இதுக்கப்புறம் அடுத்த வீடியோஸ்ல எயித் ஃபைவ் மார்க் வரும். நீங்க அதுக்கு செய்ய வேண்டிய ஒரே விஷயம் WeLearn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க பிசிக்ஸ் பேசிக்ஸ்ல வீக்கா இருந்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நான் பிசிக்ஸ் பேசிக்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருப்போம். அதை பார்த்து யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.